நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். சனி பகவான் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்கரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது 6 கிரக சேர்க்கை. இந்த 6 கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அப்போ நிச்சயமாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ, காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர்பு. குடும்ப பெண்கள், குறிப்பாக 12 ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, மார்ச் மாதம், இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலும் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வலுவாக திகழ்கிறார். காரணம் என்னன்னா, இன்னும் ஒரு 2 மாதம்தான். போகும்போது ராசியை விட்டு வெளியில் போகும்போது அந்த குரு உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுட்டு தான் போவார், கவலைப்படாதீங்க. இப்போ ரிஷபராசி என்பர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறீங்க, எவ்வளவு இழப்புக்கள், எவ்வளோ கடன் சுமைகள் இருக்குது, வாழ்க்கை பொருளாதாரம் இதெல்லாம் இன்னும் மேம்படாமல் இருக்குது, வாழ்க்கையில் இன்னும் முன்னுக்கு வர முடியாமல் இருக்குது, இதெல்லாம் புரியுது. ஆனாலுமே கூட கவலை வேண்டாம் எனதருமை ரிஷப ராசி அன்பர்களே, இந்த குரு பகவான் உங்கள் ராசியை விட்டு இன்னும் 2 மாசத்துல கிளம்ப போகிறாரு. மே மாதம் 16ஆம் தேதியிலிருந்து அவர் மட்டும் இடத்த காலி பண்ணிட்டு மிதுனத்துக்கு போயிடுவார். ராசிக்கு 12வது வீட்டுக்கு போயிடுவார். அப்போது சுபத்துவமான குருவாக உங்கள் ராசியிலே அமைந்திருக்கின்றார். ஒருவேளை அந்த குரு உங்களுக்கு அசுபமாக மாறி இருந்தாலும், ஏன்னா இப்போ நீங்கள் ரிஷப லக்னமாக இருப்பீர்களே, ஆனால் இந்த குரு உங்களுக்கு அசுபர், 8ஆம் அதிபதியாக வந்துடுவார். அப்போ இந்த 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு வெளியில் போகும்போது மாபெரும் ஒரு அதிர்ஷ்டத்தை செஞ்சுட்டு கொடுத்துட்டு போவார். யாராலும் தர முடியாத குரு மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கோடீஸ்வர யோகத்தை வேறு எவரும் செய்துவிட முடியாது. அது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். ராகு கொடுத்தார்னா நிம்மதியற்ற வாழ்க்கை, குரு கொடுத்தாருன்னா அப்படி இல்லை. உங்களுக்கு கொடுத்தது உங்களுக்கு கொடுத்தது தான். அப்போது நியாயமான முறையில் தர்மமான முறையில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள், சொத்து பத்துக்கள், நிலபலங்கள், நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் கூட முடிவுக்கு வரும் எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அதுபோல் இந்த குரு ரிஷபராசி என்பர்களே, குரு உள்ளே வந்ததுக்கு அப்புறம் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், நம்பிக்கையாக இருக்கலாம், நம்பிக்கை துரோகங்களாக இருக்கலாம், காதல் பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ ரிஷபராசி என்பர்களே, வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுகள், வீண் கலகங்கள், இதனால் வரக்கூடிய மன வேற்றுமை, அதே போல் குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம். ரிஷபராசி அன்பர்களை, இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு சரியாக கூடிய காலம். குறிப்பாக கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் ரிஷபராசி அன்பர்களே. அதே போல் இடதோஷங்கள், பூமி தோஷங்கள், இட பிரச்சனைகள் இருக்குமேயானால், அல்லது செய்வினை கோளாறுகள், மெயினாக இந்த பதவி போட்டிகளால் வரக்கூடிய வம்பு வழக்குகள், இது எல்லாத்துக்கும் மேலே மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், அந்த செய்வினை கோளாறுகள் தீரும், கவலை வேண்டாம் ரிஷபராசி என்பர்களே. வாழ்க்கையில வாழ முடியுங்கிற நம்பிக்கை பிறக்கும். நம்மளாலும் வாழ முடியும், நாமளும் ஜெயிப்பண்டா, நாம் என்ன தப்பு பண்ணோம், நம்மளால வாழ முடியும். பாசிட்டிவான அந்த எண்ணங்கள் அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும் ரிஷபராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், வேலை வாய்ப்புகள் உருவாகும், புதிய வேலைகள் கிடைக்கும் ரிஷபராசி அன்பர்களே. கவர்மெண்ட் வேலை அல்லது பிரைவேட் ஜாப், இதுக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு யோகம் அமையும் ரிஷபராசி அன்பர்களே. அப்ப நிச்சயமா ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் இந்த மார்ச் மாதம் ரிஷபராசிக்கு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அப்போ உங்களுக்கு எது நடக்கணும், உங்களுக்கு உங்களுடைய கஷ்டம் என்ன என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.